ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கின மாமியார் பாறை மீனை வந்து கட்டிங் வெட்டிங் தான் பண்ண போகிறோம். சரி, இந்த மீனுக்கு மேலே எனக்கு அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு, ஏன் வந்துன்னு தெரில. இன்னைக்கு காலையில் கூட நான் அஞ்சாறு வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த மாமியார் பாறை தான் வந்து நிற்கிது. சரின்னு நினச்சிட்டு இருக்கும்போது தான் சாயங்காலம் பார்த்தோன்னே விடப்படாதுன்னு சொல்லி தான் வாங்கினது பார்த்துருங்க. இந்த மீன் பார்க்கறதுக்கு அப்படி கிளிக் கிளிக்குன்னு தான் இருக்குது. ஆனால் அப்படி கிடையாது, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தான் உண்மையாட்டே. இதுக்கு செதில் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, எடுக்கிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக, நாலு சொறு சொறுன்னு வச்சுருங்களா, அது பாட்டுக்கு இலகி வந்துடுது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இது வந்து சாஃப்ட்னா சாஃப்ட்டு, அப்படி ஒரு சாஃப்டாக இருக்குது பார்த்துருங்க. இந்த சைட்லலாம் இருக்கக்கூடியதை வெட்டும் போதெல்லாம் அது ஏதோ பேப்பரை வெட்டின மாதிரி அப்படி பழம் மாதிரி வெட்டிகிட்டே போகுது, கஷ்டமே இல்லை பார்த்துருங்க. அப்புறம் மண்டையை வெட்டும் போது அதே மாதிரி தான், அது பாட்டு கிளிக்குன்னு அப்படி போகுது, வெட்டுது, வந்துட்டே இருக்கு. நான் அதில் செவலை மட்டும் எடுத்து போட்டு மீனுக்கு சைடெல்லாம் வெட்டிட்டு அப்படி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மீனை நான் என்ன பண்ண போகிறேன் தெரியுமா? ரவுண்டு ரவுண்டாக தான் வெட்ட போகிறேன். ஏன்னா நான் இதை வந்து பொரிக்க மாட்டேன், கறி வைக்க போகிறேன். கறி வச்சு இது எப்படி இருக்குன்னு வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிடணும். ஏன் தெரியுமா? நான் இந்த மீனை இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. இதான் முதல் தடவை. இந்த மீனுக்கு வயிற்றுல இருக்க வேஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. இந்த மீன் வந்து என்ன சொல்லுது, அவ்வளோ சாஃப்ட்டு, பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஒரே ஒரு முள்ளு தான், நடு முள்ளு, அந்த முள்ளுமே சாஃப்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மண்டையும் சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா இதில் நெய் சத்து கொஞ்சம் நிறைய இருக்குது பார்த்துருங்க. வெட்டும் போதே நமக்கு தெரியுது எப்படி வெட்டியாச்சுன்னு. கறி தான் வைக்கணும். ராத்திரி இந்த மீன் தான் எங்களுக்கு கறி பார்த்துடுங்க.